அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. நமது உயிரிலும் மேலான கண்ணியத்திற்குரிய கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்த எல்லா பெரியார்களின் மீதும், குறிப்பாக இங்கு கூடி அமர்ந்திருக்கின்ற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வமக்கரு வமக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அடே அப்பா, நீ என்ன சூழ்ச்சி செய்யற? சூழ்ச்சி செய்வதில் நான் கில்லாடி, நான் சிறந்தவன் என்று அல்லாஹு தஆலா தன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, பாராளுமன்றத்தில், இந்தியாவில் பல இடங்களில் அன்றைக்கு வரக்கூடிய நாளிதழ்களில் வீடியோக்களை, டெலிவிஷன்களை ஓபன் செய்தாலே அது தலைப்புச் செய்தியாக வருவதே வக்ஃபு சட்ட செய்திதான். காரணம், முஸ்லிம்களை நாடற்றவர்களாக, நிலமற்றவர்களாக ஆக்குவதற்குண்டான மிகப்பெரிய சதி திட்டத்தை சங் பரிவாரர்கள், சங்கி கூட்டங்கள் இன்றைக்கல்ல, காலம் தொட்டு அவர்கள் சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். இது ஒருபோதும் நடக்காது கண்ணியத்துக்குரியவர்களே. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியாக மனிதனை கடிப்பார் என்று சொல்லுவார்களே பழமொழியிலே, அதுபோல ராமர் கோவிலில் ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு காஷ்மீர்ல அதற்குண்டான தனி சிறப்பை நீக்க வேண்டும் என்று ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு பொது சிவில் சட்டம் என்று ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு முத்தலாக்குன்னு ஆரம்பிச்சாங்க. இப்ப கடைசியா வக்ஃப்ல வந்து நிக்கிறாங்க. அடிமடியில கை வச்சுட்டாங்க. இப்ப கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் கை வைத்தது எங்களுடைய சொத்தில் அல்ல, எங்களுடைய முப்பாட்டன்களுடைய சொத்தில் கை வைத்திருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய சொத்தில் கை வைத்திருக்கிறீர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொத்தில் கை வைத்திருக்கிறீர்கள், தீனுடைய சொத்தில் கை வைத்திருக்கிறீர்கள். நிச்சயம் இது அல்லாஹ் விட மாட்டான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அதற்கு ஒரு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு நேர தொழுகையிலுமே இவர்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் நிச்சயம் முறியடிக்க வேண்டும். அந்த கூட்டத்தை அல்லாஹ் ஸ்கெட்ச் போட்டு தூக்க வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்க வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இது தேசிய ஒருமைப்பாட்டிற்கு மிக இது வந்து கேவலத்தை தரக்கூடிய ஒரு செயல்.
அன்பிற்குரிய உலமா பெருமக்கள் எல்லோரும் கிட்டத்தட்ட ரமலான் மாதம் பூராவுமே இரவு பகலாக தொழுது துவா செய்திருக்கிறார்கள். இரவு பகலாக இந்த கூட்டத்திற்கு உழைத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உலமா பெருமக்களுடைய அந்த நீங்க அவர்களுடைய செயல்களை நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். எந்தெந்த காலத்திற்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் தேவையோ அந்தந்த தேவைகள் எல்லாம் அல்லாஹுடைய கிருபையால் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரமலான் மாதத்தை வருகை, அதே போன்று பக்ரீத்துடைய காலகட்டங்களிலே குர்பானுடைய மசாயில்கள், ஹஜ்ஜுடைய காலகட்டங்களிலே ஹாஜிகள் வழி அனுப்பக்கூடிய செய்திகளை இப்படி இரவு பகல் பாராமல் இந்த மக்களுக்கு தொண்டு செய்து வருகிறார்கள். ஒரு காலம் இருந்தது, முசல்லா வீடு, முசல்லா தொழுக வைத்து பள்ளிவாசலில் தொழுக வைத்து வீட்டுக்கு சென்று விடுவார்கள். இப்பொழுதெல்லாம் காலங்கள் மாறிவிட்டது, களத்தில் டைரக்டாக குதிக்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, நாங்கள் சும்மா விடமாட்டோம். இன்ஷா அல்லாஹ் வக்ஃபு சொத்தை மீட்டெடுக்கும் வரை, இந்த சட்டத்தை ரத்து செய்யும் வரை எல்லா உலமாக்களும் இன்றைக்கு தமிழ்நாடு அல்ல, இந்தியா பூராவும், இந்தியாவில் அல்ல, இன்ஷா அல்லாஹ் அகிலங்கள் பூராவும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. உலக மக்கள் காபாவிலே துவா செய்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு அசர் வரைக்கும் காபாவிலே அவர்கள் துவா செய்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, யாசின் ஓதி, மன்சில் ஓதி, ஷுஜரா ஓதி அங்கிருக்கு துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? ஓ மக்களே, யாரும் வீட்டில் இருந்துடாதீங்க, எல்லாரும் திடலுக்கு போங்க, எல்லாரும் போய் வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக நீங்கள் குரல் கொடுங்கள். நாங்கள் இங்க காபாவுடைய எல்லையிலே உட்கார்ந்து யாசின் ஓதி, குர்ஆன் ஓதி, இன்றைக்கு நோன்பு வைத்து நாங்கள் துவா செய்கிறோம் என்று அவர்கள் அங்கிருந்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். எனவே இந்த சட்டம் இன்ஷா அல்லாஹ் ஒருபோதும் தோல்வி அடையாது. கண்டிப்பாக நாம் ஜெயிப்போம் என்பதில் எல்லோரும் உறுதியாக இருங்கள். நீங்கள் துவா செய்யுங்கள். அன்பிற்குரியவர்களே, கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். இந்த உலமா பெருமக்களுடைய என்னங்க அவங்களுடைய சூழ்நிலை எல்லாத்துக்குமே தெரியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கூட இந்த மக்களுக்கு எல்லா வகையிலுமே உதவிகரமாக இருந்து எல்லா செயல்களுக்கும் அவர்களுக்கு விளக்க உரைகளை கொடுத்து அந்த அளவுக்கு அவர்கள் ஒருபோதும் இரவு பகலாக அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா உலமாக்களும் ரமலான்ல 15ல இருந்து இந்த கண்டன பொதுக்கூட்டத்துக்கு உண்டான உழைப்பு தான். இரவு பகலாக தெரு தெருவாக நோட்டீஸ் கொடுத்து, வால் போஸ்ட் ஒட்டி எல்லா பள்ளிகளிலுமே அழைப்பு கொடுத்து கண்ணியத்துக்குரியவர்களே எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார்கள். அனைத்துமே உங்களை போன்று நல்லுள்ளம் படைத்த, உங்களை போன்ற செல்வந்தர்களுடைய உதவியால், உங்களுடைய பேர் ஆதரவால், உங்களுடைய துஆவினால், உங்களுடைய உதவினால் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த உலமா பெருமக்கள் எல்லா செயல்களையும் ஆற்றி வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துணையோடு, உங்களுடைய ஆதரவோடு, உங்களுடைய உதவியோடு இன்ஷா அல்லாஹ் எல்லா செயல்களையும் நாங்கள் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் துஆ செய்வதோடு உங்களுடைய நற்கரங்களுடைய உதவியும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உலமா பெருமக்கள் உங்களிடத்தில் உண்டியல் ஏந்தி வசூலுக்காக வருவார்கள். இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்து ஒத்துழைக்குமாறு, துஆ செய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பிக் கொள்கிறேன். வ ஆஹிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.